அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருப்பதி. மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது இந்த மாதிரி சொப்டான உளுந்து வடை. எண்ணெய் குடிக்காமல் நல்லா முறுமுறுண்டு இருக்கும். அதுக்கு நான் எடுத்துக்கொள்வது ஒரு கிலோ தோல் நீக்கிய உளுந்து. இதை இரண்டிலிருந்து மூன்று நான்கு தடவை நன்றாக பிசைந்து கழுவி மூன்று மணித்தியாலம் ஊற விட்டிருக்கிறேன். அதாவது இலக வச்சிருக்கேன். இப்போ இலகிட்டுது. இதை நான் த இன்னொரு தடவை அலசி கழுவி தண்ணீர் இல்லாமல் வடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறேன். அதோட இரண்டு மேசைக்கரண்டி சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம், நாலு செத்தல் மிளகாய் சேர்த்து அரைக்கிறேன். மிக்சியில் உளுந்தை போடும்போது நன்றாக தண்ணீரை வடித்து தான் போட்டேன். நான் அரைக்கும்போது தண்ணீர் கொஞ்சம் காணாமல் இருக்கவும் நான் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அரைக்கிறேன். ஆரம்பத்திலேயே நிறைய தண்ணீர் விட்டு அரைக்கக்கூடாது. அப்படி அரைச்சி பதம் பிழைச்சிக்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு வடை பிழைச்சி விடும். இப்போ வந்து உளுந்து நன்றாக அரைபட்டு விட்டது. அரைக்கும்போது நாங்கள் ஆரம்பத்தில் தண்ணீர் விடக்கூடாது. அரைத்து கொண்டிருக்கும்போது தண்ணீர் காணான்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்படி தண்ணீர் இல்லாத மாதிரி இந்த பருவத்தில் இப்போ நான் இந்த கரண்டியில் அள்ளி கொட்டினாலும் அது வந்து விழாது, கரண்டியில் ஒட்டின மாதிரியே இருக்கும். அதுதான் இதில் பதம். இப்படி கரண்டியை விட்டு விழாமல் இருக்கும். வடை செய்வதற்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், கறிவேப்பிலை, மற்றது பச்சை மிளகாய். நான் வந்து ஒரு கிலோ உளுந்துக்கு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆனால் ஆக பெரிய வெங்காயம் இல்லை, ஓரளவு சின்ன வெங்காயம் தான் இது. அதில் அளவு வந்து நாங்கள் மூன்று கப்பு உளுந்து எடுத்தோம்னு சொன்னால் அல்லது மூன்று சுண்டு எடுத்தால் அந்த ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் போட்டால் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்ல சிறுதுண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு சிறு துண்டுகளாக வெட்டி எடுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. இதே மாதிரி பச்சை மிளகாயையும் நல்ல சிறு துண்டுகளாக வெட்டி எடுக்க போகிறேன். வடை வந்து பதமாய் வாரதுக்கு முக்கிய காரணம் நாங்கள் வடைப்பருப்பை அரைத்தெடுக்கிற பதம்தான், அது முக்கியம். வடைப்பருப்பை எந்த பதத்தில் அரைத்து கொள்கிறோமோ அதுக்குரிய மாதிரி தான் வடை வந்து நமக்கு சேரும். வடை செய்யும் போது தனி உளுந்தை பதமாய் அரைத்து செய்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும்.
கறிவேப்பிலையையும் சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். உளுந்து வடைக்கோ அல்லது பருப்பு வடைக்கோ வடைக்கு வந்து கறிவேப்பிலை முக்கியம். கறிவேப்பிலை நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கூட சேர்த்துக்கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை மூன்றையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். மற்றது கறிவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது மூன்றையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். நன்றாக மிக்ஸ் பண்ணித்தன் அரை மணித்தியாலம் கழித்து தான் வடையை வந்து செய்ய தொடங்க போகிறேன். இப்போதைக்கு அரை மணித்தியாலம் இப்படியே இருக்கட்டும். அரை மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ வந்து நான் எல்லாம் அடுப்புக்கு பக்கத்தில் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். முக்கியமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். மற்றது இன்னொரு பாத்திரத்தில் பேப்பர் போட்டு இப்படி வடிச்செடுக்கக்கூடிய மாதிரி இந்த மாதிரி ஒரு கரண்டி ஒன்று எடுத்திருக்கேன். இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் புதுசாக பழகுறவங்களுக்காக சொல்கிறேன். சட்டி வந்து நன்றாக காய்ந்து விட்டது. இப்போ நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கொள்கிறேன். எண்ணெயை நன்றாக கொதிக்க விட வேண்டும். இப்போ நான் வந்து வடையை போட போகிறேன். நான் நல்ல பெரிய வடையாகத்தான் போட போகிறேன். முதல்ல ரெண்டு கையையும் தண்ணீரில் கழுவி விட்டு தான் வடை மாவை தொட வேண்டும். அப்போ தான் வடை வந்து கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி போட வேண்டும். ஒவ்வொரு தடவையும் தண்ணீரில் கையை கழுவுனதுக்கு பின்னாடி வடை மாவை தொட வேண்டும். அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் செய்யும்போது எங்கள் கையில் இருக்கிற பகுதி சட்டியில் கீழே வரக்கூடிய மாதிரி போட்டால் வடை நல்ல ரவுண்டாகவும் அழகாகவும் வரும். வடை செய்யும்போது எண்ணெய் வந்து ஒரு அளவுக்கு கொதிச்சு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது எண்ணெயில் சூடு குறைஞ்சால் வடை வந்து பதம் பிழைச்சி விடும், மற்றது வடை வந்து எண்ணெயை குடிச்சு விடும். அதுக்காக வந்து எண்ணெயிற பதம் வந்து முக்கியமாக இருக்க வேண்டும். நாங்கள் வடை போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி வடை வந்து அதன் பாட்டில் மேலே எழும்பி மிதந்து பொரிய தொடங்கும். இப்போ வந்து நான் போட்ட மாதிரி வடையை ஒன்றொண்டாக மற்ற பக்கம் திருப்பி விடுறேன். இந்த மாதிரி ஒரு கோல்டு கலர் மஞ்சள் ஆகினதுக்கு பிறகு வடையை மற்ற பக்கம் திருப்பி விட வேண்டும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி பொரிய தொடங்கும். வடை மாவை நாங்கள் பதமாய் அரைச்செடுத்தால் எவ்வளோ நேரம் எண்ணெயில் கிடந்து வடை பொரிஞ்சாலும் வடை வந்து கருகி போகாது. அந்த பாட்டில் நல்லபடியாக உள்ளேயெல்லாம் அவிஞ்சி முறுமுரண்டு வரும் வரைக்கும் எண்ணெயில் இந்த மாதிரி கோல்ட் கலராகவே இருக்கும். இறக்குற பதம் வந்துட்டுது. ஏனென்று சொன்னால் எண்ணெய் வந்து மெதுவாக கொதிக்க தொடங்கும். இப்படி வடை அந்த ஓட்டைக்குள்ளால் கொதிக்கிறது நல்ல மெதுவாக கொதிக்குதுன்னு சொன்னால் சம்பல் ஒன்று அரைக்க போகிறேன். அதாவது சம்பல் என்று சொல்வதை விட சட்னி என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் சம்பலை விட கொஞ்சம் தண்ணீர் விட்டு தான் அரைக்க போகிறேன். சட்னி அரைக்கிறதுக்கு நான் முக்கியமாக எடுத்திருக்கிறது இஞ்சி கிழங்கு. இஞ்சி கிழங்கு போட்டு சட்னி அரைச்சா மிகவும் சுவையாக இருக்கும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். அதை விட எண்ணெயில் பொரித்த சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டதுக்கு பின்னாடி இஞ்சி டீ குடித்தா கூட உடலுக்கு நல்லம். அதோடு நாங்கள் இப்படி ஒரு சாப்பாட்டை இஞ்சி சேர்த்து சாப்பிடும்போது அது எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக நான் வந்து எடுத்திருக்கிறது இஞ்சி கிழங்கு, மற்றது தேங்காய் பூ, பச்சை மிளகாய் ஒரு எட்டிலிருந்து பத்து எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் தேவையான அளவுக்கு, மற்றது முக்கியமாக தேசி புளி. தேசி புளியும் உப்பும் அளவுக்கு விட வேண்டும். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இஞ்சி, மற்றது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் பூவையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேசி புளியையும் அதுக்குள்ளே புளிஞ்சு விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். உப்பையும் தேவையான அளவுக்கு போட்டு இப்போ வந்து நான் அரைச்செடுத்துக்கொள்கிறேன். இதை வடையோடு சேர்த்து சாப்பிடும்போது அப்படி ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கொமெண்ட் மூலம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்வது உங்கள் திருப்பதி. நன்றி, வணக்கம்.